ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு ஓமலூர் சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவினுடைய இரா மணி வெற்றி பெற்றிருக்கிறாரு.
ம். ம்.
காங்கிரஸ்ல வந்து மோகன் குமாரமங்கலம் தோல்வி அடைந்திருக்கிறாரு.
ம்.
வாக்கு பதிவுகள் என்று பார்த்தோம்னா அதிமுக ஒரு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
காங்கிரஸ் எண்பத்தி ஏழாயிரம் வாக்குகள், நாம் தமிழர் ஒன்பதாயிரம் வாக்குகள், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் வந்து ஆயிரத்தி இருநூற்றி ரெண்டு வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம். ம். ம்.
இங்கு அதிமுக கூடுதலாக பெற்ற வாக்குகள் அப்படின்னு பார்த்தோம்னா ஐம்பத்தி ஐயாயிரம் வாக்குகள் கூடுதலாக வாங்கியிருக்கிறாங்க.
நல்ல லீட் நல்ல லீடிங் சார் அது.
நல்ல லீடிங்.
நல்ல லீடிங்கா இருக்கு சார். ம். ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலில் ஓமலூர் சட்டமன்ற தொகுதியில பதிவான வாக்குகள் விவரம் பார்த்தீங்கன்னா திமுக தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம். ம். ம்.
அதிமுக தொண்ணூத்தி ஐயாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
பாமக இருபத்தி எட்டாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
நாம் தமிழர் பதிமூணாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
இங்க அதிமுக பாமக இந்த பாஜக கூட்டணி எல்லாம் இணைந்து எவ்வளவு வாக்குகள் வாங்கியிருக்காங்கன்னு பார்த்தோம்னா ஒரு லட்சத்தி இருபத்தி மூணாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம். ம்.
இங்க அப்படி பார்த்தோம்னு சொன்னா இங்க அதிமுக பாஜக இந்த கூட்டணியின் சார்பில் கூடுதலாக பெற்ற வாக்குகள், திமுகவை விட கூடுதலாக பெற்ற வாக்குகள் பார்த்தா இருபத்தி நாலாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
சட்டமன்றத்துல ஐம்பத்தஞ்சாயிரம் வாங்கியிருக்காங்க. இதுல இருபத்தி நாலாயிரம் வாங்கியிருக்காங்க. கொஞ்சம் குறை குறைஞ்சிருக்கு.
இருபத்தி நாலாயிரம். ஆமா ஆமா.
ஆனா இருந்தாலும் அவங்க வெற்றியெல்லாம் பாதிக்காது.